அனைவருக்கும் வணக்கம். குரங்கணி முத்துமாலையம்மன் கோவிலுக்கு ஒரு குதூகல பயணம். ஆனி கொடை விழா மற்றும் அற்புத வரலாறு. தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ராமேஸ்வரம் ராமபாதம் திருக்கோவில் எப்படி சிறப்புடன் விளங்குகிறதோ அதற்கு இணையான சிறப்புமிக்க கோவில்தான் குரங்கணி முத்துமாலையம்மன் கோயிலாகும். இது புராண கால வரலாற்று தொடர்பு கொண்டது. இராமாயண காலத்தில் கிஷ்கிந்த காதையில் வரும் ஒரு தெய்வீக அவதார பதிவே முத்துமாலையம்மன் வரலாறு ஆகும். இலங்கை வேந்தன் இலங்கேஸ்வரன் ஸ்ரீராமரின் பத்தினியாகிய சீதா பிராட்டியை புஷ்ப விமானத்தில் கவர்ந்து செல்லும்போது தன்னை தேடி வரும் தனது பதியாகிய ராமபிரான் வழி கண்டறியும் பொருட்டு தான் அணிந்திருந்த அணிகலன்களாகிய நெத்திச்சுட்டி, சூடாமணி போன்றவர்களை கழட்டி வீசி அடையாளம் காட்டியதோடு தான் அணிந்திருந்த முத்து மாலையை அவ்விடத்திலே வீசி சென்றார். மக்கள் வழிபாட்டில் உயர்ந்து நிற்கிறது இப்போது அந்த இடம் குரங்கணி முத்துமா மாலை அம்மன் பராசக்தி திருக்கோயில் ஆகும். முத்து மாரியம்மன் என்று இல்லாமல் முத்து மாலையம்மன் என்ற பெயரே விளங்கி வருகிறது இக்கோவில் திருத்தலத்திற்கு. சீதையை தேடி வந்த ராமன் இவ்விடத்திலே முத்துமாலை கீழே கிடப்பது கண்டறிந்து சீதை தனக்கு வழிகாட்ட இவையை வீசி சென்றிருப்பதாக அடையாளம் கண்டறிந்தான். அங்கிருந்து ராமேஸ்வரம் நோக்கி செல்வதற்காக குரங்குகளை, அதாவது வானரப் படைகளை அணிவகுத்து அழைத்து சென்றமையால் இவ்விடம் குரங்கு அணி, அதாவது குரங்கணி என பெயர் பெற்று விளங்குகிறது. இவ்விடம் ராமர் திருப்பாதம் பதிந்த இடமாகும். இங்கு காவல் தெய்வமாக பெரியசாமி என்ற ஐயனார் தெய்வமும் கிருஷ்ணர் என்ற பெருங்கடவுளுடைய ஆலயமும் ஔவையார் அவர்களின் ஆலயமும் அம்மன் கோவில்கள், விநாயகர் சன்னதியும் உள்ளது. இவ்விடம் வந்தால் உடல் உபாதை வலிகளை போக்கும் பரிகாரமும் உண்டு. ஆவணி மாத கடைசி செவ்வாய்க்கிழமை இங்கே திருவிழா கொண்டாடப்படுகிறது. லட்சக்கணக்கான மக்கள் முத்துமாலை அம்மனை வணங்கி அருள் பெற்று செல்கின்றனர். உங்களது பயணமும் தொடங்கட்டும் குரங்கணி முத்துமாலை அம்மன் தரிசனத்தை நோக்கி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். கவிஞர் நாதன் ரகுநாதன், திருப்பூர்.